எனக்கு டிவிக்கே தான் வரணும். என் தலைவர் தளபதி வந்தால் தான் எங்களுக்கு விடிவு காலமே. ஏன்னா மாற்றம் கிடைக்கும் அப்போ தான். இல்லைன்னா நம்மளுக்கு கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்போம். கண்டிப்பாக டிவிக்கே தான் வரணும். டிவிக்கே தான் நாங்கள் எல்லாரும் ஓட்டு போடுவோம். என் குடும்பமே டிவிக்கே தான் போடும். எல்லாமே பண்ணுவார், நல்லது தான் பண்ணுவார் நம் நம்புகிறோம். அவருக்கு வந்தக்கப்புறம் நீங்கள் பார்ப்பீங்க அவர் தற்கூரியா இல்லை எந்தி நிற்கிறாரான்னு. டிவிகே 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 தான்.
மு க ஸ்டாலின் வந்தால் தான் எங்களுக்கு நல்லது. மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, பஸ்ஸு ஃப்ரீ. எனக்கு ஐயாதே வரணும். ஆமாம், ஐயா தான் கண்டிப்பாக எங்களுக்கு வரணும். நல்லாவே பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. காசு ஆயிரம் ஆயிரம் கண் மாதிரி ஏறுது. இப்போல்லாம் இந்த மாதத்துல பன்னெண்டாம் தேதியே காசு ஐயா ஏற்றி விட்டாங்க. அதனால் ஓம் சக்தி கோயிலுக்கு ச செலவுக்கு வந்துருச்சு. ஆமாம், ஐயா தான் எங்களுக்கு வேணும். மு க ஸ்டாலின் ஐயா தான் வேணும்.
டிவிகே சார் ஆட்சி நல்லா அமையணும், மக்களுக்கு நல்லா நல்லது செய்யணும், அதை தான் எதிர்பார்க்கணும். மாற்றங்கள் வேணும்ல லைஃப்பில், அதனால் இந்த மாற்றம் கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாருமே கற்றுக்கிட்டு வரலையே, பிறக்கும் போது எதுவுமே தெரிஞ்சு பிறக்கலையே. மக்களுக்கு நல்லது செய்யணும், அதுதான். அவர் ஒரு நடிகராக இருக்கிறதுனால பப்ளிக்கில் வந்து நிற்க முடியாது, கூட்டம் அதிகமாகிடும்ல. ஏற்கனவே கரூரில் அப்படி தானே ஆச்சு. ஸோ அதை கண் கம்பல் பண்ணி பார்க்குறப்ப ஒருவர் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
டிஎம்கே தான் வந்தால் தான் நல்லாயிருக்கும். என்ன காரணம்னு சொன்னால் அவங்க வந்து நிறையா மக்களுக்கு வந்து நல்லா நல்லா ப- பண்ணியிருக்காங்க. பிள்ளை இப்போ இந்த இப்போல்லாம் வந்து கல்விக்காண்டி வந்து பிள்ளைகளுக்கு வந்து க கம்ப்யூட்டர் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, சைக்கிள் எல்லாமே கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து எல்லாமே ஒரு சின்ன இது நடந்தாலும் வந்து உடனே ஆக்ஷன் பண்ணி உடனே எடுத்து பார்க்குறாங்க. அவங்க தான் வருவாங்க, கலைஞர் தான் வருவாங்க உறுதியாக. மு க ஸ்டாலின் கண்டிப்பாக வருவார். விஜய் வர வாய்ப்புலாம் இல்லை இப்போதைக்கு, சும்மா இருக்கும் அவ்வளோதான். விஜய் வர வாய்ப்பு இல்லை, கலைஞர் வருவார். ஓகே.
விஜய் விஜய் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரணும்னு எதிர்பார்க்குறோம். வந்தால் எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிப்புக்கு சரி, ஆம், விலைவாசி உயர்வு, பஸ் கட்டணம் இதெல்லாம் கொஞ்சம் வந்து எங்களுக்கு கம்மியாகும்னு தோணு தோணுது எங்களுக்கு. இல்லை, பஸ்ஸு ஃப்ரீயாக இருந்தால் டைமுக்கு வருது இல்லையே. ஒரு நாளைக்கு நூ நூறு பஸ் போகுதுன்னா ரெண்டு பஸ் தான் விடுறாங்க. நாங்களாம் வந்து கஷ்டப்பட்டு தான் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். பஸ்ஸு பஸ்ஸு ஃப்ரீயாக விடுறதுக்கு பஸ் கட்டணம் கம்மி பண்ணியிருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்திருந்திருக்கும். கண்டிப்பாக ஏதாவது நல்லது பண்ணுவார் எங்களுக்கு தோணுது. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக தேவை. விஜய் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். படிப்புக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு எதிர்பார்க்குறோம். இந்த நீட்டு நீட்டுக்கு நீட்டு எக்ஸாம் நிறைய இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட்டு சப்போர்ட்டிங் ஏதாவது பண்ணுவாருன்னு தோணு தோணுது எங்களுக்கு. அப்படி இல்லை, கண்டி எல்லாருமே அப்படிதான். ஆனால் வந்துன்னா கண்டிப்பாக க கற்றுக்குவார் தோணுது. ஆனால் வருவார், கண்டிப்பாக வந்துருவார். இல்லை சார், விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். நாங்கள் அவங்கள குறை சொல்லலை, விஜய் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ரெண்டு கட்சியுமே எப்பயுமே ஒன்று இது இல்லைன்னா அந்த இது ரெண்டுமே மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இந்த டைம் ஒன்று சேஞ்ச் ஆகட்டுமே, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் விஜய் வந்து ஸோ அதான் புது ஆட்சி வந்தா ஒரு புதுசாக எதாவது நடக்கலாம்ல, அதனால தான் விஜய் வரணும்.
மக்களை பார்த்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதாங்க, நம்ம கையில் எதுவும் இல்லை. எனக்கு அப்பா வந்தால் நல்லாயிருக்கும், ஸ்டாலின் அப்பா நல்லா வந்தால் நல்லாயிருக்கும். காரணம்லாம் இல்லை, இப்போ போகிறதே நல்லா தான் இருக்குது. அவர் நிறைய தமிழக மக்களுக்காக செய்கிறாங்க. பட் அந்த நல்ல விஷயங்களெல்லாம் அது வெளியில் வரமாட்டேங்குதோ அப்படின்றது எனக்கு இன்னும் வந்துட்டு ஒரு முயற்சி எடுத்து அவர் வெளியே தெரியப்படுத்துனாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பெண்களுக்கெல்லாம் நிறைய திட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த திட்டங்கள்லாம் வெளியே வந்தால் நல்லாயிருக்கும். நிறைய நல்லது பண்ணியிருக்காருங்க. இப்போ பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டுருக்காங்க, மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய அந்த வெற்றி நிச்சயம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீமில் பெண்களுக்கு நிறைய உதவியெல்லாம் போயிட்டு இருக்குல்லங்க. இன்னும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. நம்ம தான் குறை சொல்லிகிட்டே இருக்கோம். எது நடந்தாலும் அவரை தான் நம்ம சொல்கிறோம். பட் எதனால நடக்குதுன்றதை பார்த்தோம் அப்படின்னாவே அது இதாகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது அவர் மட்டும்தான், ஸ்டாலின் மட்டும்தான்.
டிவிக்கே தானே எப்பயுமே. ஏன்னா அவங்க டிவி டிஎம்கே ஏடிஎம்கேவோட ஆட்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு. டிவிகே ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக விஜய் வந்து நம்மளுக்கு நல்லா தான் செய்வார். ஏன்னா அவர்கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் எல்லாருமே. ஸோ அதுக்காக நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக எல்லாத்தையுமே மாற்றுவார். டிவி டிஎம்கே ஏடிஎம்கே என்னென்னலாம் ஊழல்லாம் பண்ணுறாங்களோ அதை கண்டிப்பாக மாற்றுவார். சேஃபாக இருக்கும் தமிழ்நாடு வந்து. இப்போ வந்து சேஃப் இல்லாமல் இருக்குது. நிறையா சம்பவங்கள்லாம் நீங்களே பார்க்குறீங்க நியூஸில். அதெல்லாம் வந்து டிவிக்கே வந்தால் கண்டிப்பாக மாறும்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குண்ணா. அரசியல் தெரியாது முதல் ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் வந்து அரசியல் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே பண்ணுறது இல்லையா? அந்த மாதிரி தான் கண்டிப்பாக அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். கிடையவே கிடையாது. நான் பிஜேபியோட மீட்டிங்னா மீட்டிங்கில் நேரடியாக அவர் பாட்டுக்கு பிஜேபி தான் கிழிக்கிறாரு, பிஜேபி ஏடி டிஎம்கே தான் கிழிக்கிறாரு. அப்பயே தெரியலையா பிஜேபியோட இது இல்லைன்னு? டிவிக்கே தான் நான் எப்பயுமே டிவிக்கே தான் வருவாங்க.
டிஎம்கே டிஎம்கே வந்து பல நல்ல காரியங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. விஜய் இன்னும் கொள்கையை பற்றியே அறிவிக்கலை. அவர் நம்பி எப்படி ஓட்டு போட? என்னையை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. வர அடுத்து செவிச்சாலும் இன்னும் நல்லா பண்ணுவாங்க. மகளிர் உதவித்தொகை கொடுக்காங்க, ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காங்க, இன்னும் நிறைய செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் செய்வாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் டோட்டல் வேஸ்ட். அதெல்லாம் நம்ம வந்து கணக்கிலே எடுத்துக்க முடியாது. அவர் எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியலை. அதெல்லாம் ஓட்டா மாறும்னு சொல்ல முடியாதுங்க. அதெல்லாம் ரசிகர் கூட்டம். திமுக தான், மு க ஸ்டாலின்.
தளபதி தானா, டிவிகே தானா. ஏன்னா வந்து டிஎம்கே வந்து ஊழலாச்சு, அது வந்து சரியில்லாதாச்சு. இந்த டைம் வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த வாய்ப்பே இல்லை திமுக. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து டிவிகே தான் வரணும். ஏன்னா நல்ல மனசு உள்ள ஒரு ஆள் யாருன்னா தளபதி தான். ஏன்னா ஏகப்பட்ட நல்லது செஞ்சுக்கிறாரு. ஆனால் மக்களுக்கு யாருக்குமே வந்து அவர் நல்லது செய்கிறது வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏர் பண்ணி என்ன பண்ணிட்டாரு, அவர் என்ன நல்லது பண்ணிட்டாருன்னு தான் கேட்குறாங்களே தவிர அவர் என்ன நல்லது பண்ணல. ஏக இது நான் ஏகப்பட்ட இது நல்லது பண்ணுறாரு, அவர் என்ன நல்லது பண்ணல? வந்து நல்லது பண்ணணும்னா அவர் நல்லது பண்ணுவார். என்ன பண்ணுவார்ல இல்லை, நல்லது பண்ணுவார் அவர். அவர் கொள்கை என்ன, இப்போ எல்லாருமே கொள்கையை சொல்கிறாங்க. எல்லாம் கொள்கையெல்லாம் சொல்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா, செய்யணும்னா அவர் வந்து ஏன் அந்த கொள்கையெல்லாம் சொல்லலைன்னா பிரச்சனை கிடையாது. அவர் என்னன்னா செயல், அவர் வந்து செய்யணும். கொள்கையெல்லாம் பிரச்சனை கிடையாது. எல்லாமே எல்லாமே காதில் புளிச்சு போனதான் கொள்கை. எல்லாம் ஒரே வார்த்தை, நான் வந்தால் இது மாற்றுவேன், இது மாற்றுவேன், இது ரோடு போடுவேன், இங்கே கா வாய்க்கா வரும், இதெல்லாம் சொல்லி சொல்லி மக்களுக்கு அதெல்லாம் புளிச்சு போச்சு. இது ஏன் சொல்லுன்னு கேட்குறான், வந்தால் செய்யணும். அதுக்காக தான் தளபதி வர்றாரு, அவர் வந்தால் செய்வார், அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருன்னு கேட்காதீங்க, தளபதி தாங்க, டிவிகே தான். தளபதியை தவிர வேறு யாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎம்கேவை மறந்துடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிஎம்கேவை மறந்துடுங்க, டிவிகே மட்டும் ஓட்டு போட்டுருங்க.
நாங்களும் ஐயா வந்தால் தான் நல்லாயிருக்கும். மு க ஸ்டாலின் வந்தால் தான் நல்லாயிருக்கும். நாங்கள் மாதம் மாதம் வீட்டுக்கு பெண்களுக்கு ஆயிரம் ரூபா உதவி கொடுக்குறாங்க. குழுவில் இருக்கோம் நாங்கள். அதனால் எங்களுக்கு ரொம்ப அவங்க உதவி பண்ணிகிட்ருக்காங்க. எங்களுக்கு ஐயா வந்தால் தான் நல்லாயிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம்.
டிவிகே வந்து வருவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருவதற்கு சாத்தியம் இல்லை. ஆனால் மேக்சிமம் ஒரு பத்து இடங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்றைக்குமே வந்து மா மாறாதது இந்த ரெண்டு கட்சி தான். ஏடிஎம்கே ஒன்று, டிஎம்கே ஒன்று. ஏடிஎம்கே இழுபறியில் தான் வரும். ஆனால் டிஎம்கே வந்து இருக்கலாம், ஆனால் சொல்ல முடியாது. ஆனால் எங்கள் ஓட்டு டிவிக்கே தான். ஆமாம், இந்த தடவை ச கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா அவர் மக்கள் சக்தியை இழுக்கிறது இப்போ சாதாரண விஷயம் கிடையாது. அவர் மக்கள் சக்தியை இழுக்கணும்னா மக்களோட மக்களோட போய் சேரணும், சரிங்களா? மக்களோட மக்களாக சேர்ந்து அவர் வழி நடத்தி அந்த ஏழை மக்களை எல்லா இடத்துலையும் போய் பார்க்கணும். அவர் ஒரு இடம் நிற்கக்கூடாது, அங்கே நிற்க நின்றுக்கிட்டு இங்கே பார்க்கக்கூடாது. மக்களோட இப்படி ஒட்டிடணும். அவர் ஒன்று டி விஜய் வந்து என்னைக்கு வந்து மக்களோட ஒன்றா சேராரு எம்ஜிஆர் மாதிரி அன்னைக்கு தான் அவர் வருவார். ஆனால் இப்போ கொஞ்சம் குறைவு. ஆ விஜய் வந்தாலும் அவர் வந்து மாற்று தான். மூணாவது ஒரு மூணாவது இதுக்கு போட்டு பார்ப்போம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இது ரெண்டு கட்சியுமே ஆந்துக்கிறதுக்கு மூணாவதாக ஒன்று தேர்வு பண்ணி பார்ப்போமே, ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, அவ்வளோதான். அவர் அரசு அது வந்து கற்றுக்கிட்டு எல்லாருமே வர கிடையாது. அது ஒரு மேட்ரே கிடையாது. கற்றுக்கிட்டு எல்லாருமே வந்து வர்றவங்க எல்லாருமே கற்றுக்கிட்டு வர்றவங்க கிடையாது. அதாவது ஒரு வெளிநாட்டு போகிறோம், வெளிநாடு போய் நாங்கள் போய் ஒரு குடும்பத்துக்காக தான் நாங்கள் வெளிநாடு போகிறோம். அப்போ எங்கள் குடும்ப கஷ்டம் இங்கே எங்களுக்கு தெரியுது. ஆனால் அங்கே போனால் தான் இதை விட கஷ்டங்கள் என்னென்னு எங்களுக்கு புரியும். அங்கே உள்ள கஷ்டம் அங்கே உள்ள கஷ்டம் இங்கே நம்மளுக்கு தெரியாது. அங்கே போனால் தான் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி அவர் போனால் புரிஞ்சுக்குவார். புரியுங்களா? ஓகே. இருபத்தி ஆறு வந்து யார் வருவார் அப்படிங்கிறத விட யார் வந்தாலும் நல்லது பண்ணும், அதுதான் என்னுடைய முடிவு.
விஜய் வந்தால் நல்லா இருக்குண்ணே, நல்லா சிறப்பாக இருக்கும். என்னென்னா எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குது, நல்ல ஒரு இது அமைப்பு இருக்குது. பொண்ணுங்களுக்குலாம் நல்லா கொஞ்சம் சேஃப்டி எல்லாமே இருக்கும். இன்னும் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறோம் ப்ரோ. எல்லாத்தையும் அரசியல் தெரிஞ்சு யாரும் வரல ப்ரோ. எல்லாத்துக்கும் அரசியல் தெரியாமல் தெரிஞ்சு அது வந்து எல்லாம் கற்றுக்கிறது தான். எல்லாம் தொண்டர்கள் எல்லாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம் ப்ரோ. ஒன்றுமே பண்ண முடியாது. விஜய் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் ப்ரோ.
டிவிக்கு வந்து நல்லா இருக்குண்ணே. இப்போ வந்து குடும்ப வாரிசு அரசியல் தானே அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வாரிசு அரசியலில் நமக்கு மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கிறாங்க. இப்போ புதுசாக ஒரு தலைவர் வந்தால் அவருக்கு நம் அவர் வந்து நமக்கு நிறைய செய்வார்னு ஒரு எதிர்பார்ப்பு தான். அது ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்கண்ணே, நம்ம அதை கேட்கக்கூடாது. நம்ம ஒரு புதுசாக ஒருத்தர் சான்ஸ் தரோம், அவ்வளோதான். அவர் வந்தால் என்ன எல்லாரும் நல்லா தான் செய்வார். என்ன
யார் யாரோ செய்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் பொய் சொல்லிட்டு போகிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு இது அமைப்பு தரோம்.
அண்ணே ஃப்ரீ பஸ்ஸு கேர்ள்ஸுக்கு விட்றாங்களே, பாய்ஸுக்கு கூட கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
இவருக்கு ஒரு இது கொடுப்போமே.
டிவிக்கே தானே.
டிவிக்கே தானே பெஸ்ட்டு.
டிவி டிவி தான் விஜய் தான். ஒரு ஆட்சி கொஞ்சம் புதுசாக இருக்குன்னு பார்க்குறோம், நல்லா இருக்குமா, மக்கள் எது நல்லா செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது ஒரு காரணம் தான். இத்தனை நாள் எல்லாம் பார்த்துட்டோம். விஜயகாந்த் பார்த்தோம், அவருக்கு கொஞ்சம் இதாகிட்டார். இவர் அதுக்கு பதில் இவர் என்ன செய்வாரா அப்படின்னு ஒரு மனசில் ஒரு எண்ணம். சரி, நான் வந்து உள்ளே வந்து பார்த்தோன்னே தெரியும், நம்ம எதுவும் வெளியே சொல்லக்கூடாதுல்ல. வந்து பார்த்து உட்கார வச்சு பார்த்தோன்னு தெரியும் அவர் என்ன செய்கிறாருன்ட்டு. அவருக்குள்ளே ஒரு மனசுக்குள்ள ஒரு இது இருக்குல்ல, என்ன செய்யலாம் ஏது செய்யலான்ட்டு. அவர் நினச்சிட்டு பார்க்கலாம் மக்கள் என்ன செய்யலான்ட்டு. அதனால் உட்கார வச்சு பார்த்தா ஒரு தெரியும் எப்படி ஏதுன்னு. அதான் நம்பிக்கை இருக்குது. மக்கள் என்ன செய்வாங்களோ. விஜயகாந்துக்கு பண்ண மாதிரி பண்ணிட்டான்னா கஷ்டம்தான். இப்போ நம்பி செஞ்சாங்கன்னா நல்லது தான். திமுக கஷ்டம்தான் வர்றதுக்கு. ஆனால் திமுக ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக கொஞ்சம் கஷ்டம்தான், பார்க்கலாம். டிவி தான், விஜய் தான் வந்தால் போதும். என்ன செய்கிறாருன்ட்டு அப்புறம் பார்த்துக்கலாமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி அமைக்கிறது எனக்கு நான் வந்து தீவிரமான அன்புமணி அவரோட இது.
எப்போ இப்போ அவர் யாரு கூட கூட்டணி வைக்கிறான்றது எனக்கு தெரியல. ஆனால் விஜய் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்ன்றது என்னோட இது இருக்குது. ஆனால் ஐயாவும் சின்ன ஐயாவும் இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கிறது வந்து அடிமட்ட தொண்டனுக்கு வந்து ரொம்ப வந்து மன வருத்தத்தை உள்ளாக்குது. அதை வந்து தவிர்க்கணும். கூடிய சீக்கிரம் ஐயாவும் சின்ன ஐயாவும் ஒன்றா சேரணும். அதுதான் அடிமட்ட தொண்டனோட ஒரு கருத்து. யார் வந்தால் நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இப்போது ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா விஜய் பக்கம், விஜய் இல்லைன்னா எடப்பாடியார் வந்து கூட்டணி வச்சு அமைச்சு ஒரு ஆட்சி அமைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்பு. இப்போ நடக்கிற திமுக ஆட்சி அரசியல் நீங்களே பார்க்குறீங்க, அது உங்களுக்கே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் முக்கியமான காரணம். நம்மளோட எதிர்பார்ப்பு இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஐயா ஐயா வந்து ஐயா சார்பு வேற மாதிரி போயிடுச்சு. சின்ன ஐயா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் கூட கூட்டணி போகலாம், நம்மளோட கருத்து கணிப்பு, வேற ஒன்றும் இல்லை.